என் அன்பு குழந்தையே, தினமும் மனக்குமுறல், ஏதேனும் வேதனையான நிகழ்வுகள் என உன்னுடைய மனதில் இருக்கும் ரணங்கள் ஒன்றா இரண்டா? அதனால் நீ வடித்த கண்ணீர் என்னுடைய மடிகளில் வந்து விழுகின்றது. காரணமின்றி வரும் தேவையில்லாத எண்ணங்கள் என உன்னுடைய நேரங்கள் உன்னையே உன்னிடத்தில் காயப்படுத்துகின்றது. என் குழந்தையே, உன்னுள் நீ புலம்பிக் கொண்டிருந்த நாளெல்லாம் இனி மறையப் போகின்றது. உன்னுள் புத்துணர்வை ஏற்படுத்தி எல்லாம் இனி உன்னிடத்தில் நானிருந்து அனைத்தையும் நான் நடத்தி வைப்பேன். வருங்காலம் இனி உனக்கான காலங்களாக அமையும். விடியல்கள் படைசூழ உன்னுடைய கண்கள் ஒளி நிறைந்து ஆனந்த கண்ணீர் வழிய உன் சிரிப்பு பூத்திட மனமெல்லாம் நிம்மதியான இன்பம் பொங்க உன்னுடைய வாழ்க்கை வசந்தமாக மாறும். நீ உன்னுள் எழும் எண்ணங்களைக் கண்டு கலங்காதே. அவை உன்னை தடுமாற வைக்கும் மாயையின் சூழ்ச்சி. பயப்படாமல் இரு, மனதிற்குள்ளே மழுங்காதே. எதிர்மறையாக எதையேனும் நினைத்து உன்னுடைய மனதை நீயே குழப்பிக் கொள்ளாதே. இந்த உலகில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உழன்றாலும் உன் தந்தை உன்னை நான் விட்டு விலக மாட்டேன். இந்த சத்திய வாக்கை ஏற்கனவே உனக்கு நான் அளித்திருக்கின்றேன். என் வாக்கு என்றுமே பொய்க்காது. உன் வாழ்வில் நீ என்று பெருமாளே என்று அழைத்து உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை என்னிடம் பகிர்ந்தாயோ, என்னுடைய கண்களை பார்த்து மௌனமாக கண்ணீர் வடித்தாயோ, அன்றே உன்னுடைய வாழ்க்கையை நான் என் பொறுப்பில் ஏற்றுவிட்டேன். உன்னுடைய அன்பின் ஆழத்தையும் உன்னுடைய பக்தியின் தூய்மையையும் உன்னுடைய நம்பிக்கை பொறுமை என்று என்று எதையும் எதிர்த்து நிற்கும் உன்னுடைய மனதையும் உன்னுடைய பலத்தையும் உன்னுடைய விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன்னுடைய அப்பா நான் அறிவேன். என்மேல் இத்தனை அன்பையும் பாசத்தையும் வைத்துள்ள என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவனும் நானே, செயல்களும் நானே, விளைவுகளும் நானே. உன்னுடைய அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்று இருக்கும்போது நீ ஏன் தேவையில்லாமல் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கு துணையாக உன்னுடன் என்றுமே நான் இருப்பேன். உன்னுடைய அம்மாவாக அப்பாவாக இருந்து உன்னை அரவணைத்து எப்போதும் நான் உன்னுடனே இருப்பேன். எல்லா கவலைகளையும் மறந்துவிட்டு இன்று என்னுடைய மடி மீது உறங்கு. நாளை நீ எதிர்பார்த்த ஒரு செய்தியோடே நான் வருகின்றேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்து ஏங்கி காத்து கொண்டிருந்த விஷயங்களை நான் நடத்தி வைப்பேன். நீ நினைத்ததை எல்லாம் நாளை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி காட்டுகிறேன். நீ கற்பனை செய்து மகிழ்ந்த உன்னுடைய எண்ணங்களை நான் உண்மையாக மாற்றப் போகின்றேன்.
முழு நம்பிக்கையோடு இருந்தால் நான் சொன்ன அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். இன்று நிம்மதியாக உறங்கு. இன்னும் இரண்டு நாட்களில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த விஷயம் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நற்செய்தியும் உன்னை தேடி வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களுக்கு காரணம் இருக்கும்போது உனக்கு ஏன் கலக்கம் இருக்கின்றது? உனக்காக அனைத்தையும் மாற்றி நான் தரப்போகின்றேன். நான் போடும் திட்டத்தை நீ அறிய மாட்டாய். ஆனால் அந்த முடிவை இப்போது சொல்கிறேன் கேள். அந்த முடிவு உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கும், உன்னுடைய வாழ்வை ஒளிமயமாக்கும். உனக்கு நன்மைகளை மட்டுமே அது செய்து தரும். உன்னுடைய இஷ்ட தெய்வம் நான், உன்னுடைய அப்பா நான். உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி தருவேன். உன்னுடைய வருத்தம் எனக்கும் கஷ்டத்தை கொடுக்கின்றது. நீ சந்தோஷமாக இருந்தால்தான் உன்னுடைய அப்பாவிற்கு மகிழ்ச்சி. நீ நிம்மதியாக உறங்கு. உன்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரித்துவிட்டு உறங்கு. ஓம் நமோ நாராயணா என்கின்ற என்னுடைய நாமத்தை உச்சரித்துவிட்டு உறங்கு. உன்னுடைய கடந்த காலத்தை பற்றி நான் அறிவேன். அதில் உள்ள மனக்கசப்புகளையும் நான் அறிந்துள்ளேன். நிகழ்காலத்திலாவது நன்மைகள் நடக்காதா, ஆறுதல் கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் என்னுடைய பிள்ளைக்கு எதிர்காலம் நல்ல மாற்றத்தோடு உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது. சுப செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நம்பிக்கையோடு இரு. இதை கேட்கும் பாக்கியத்தை நீ பெற்று விட்டாய். உனக்கு மிகப்பெரிய நற்செய்தி உன்னுடைய செவிகளை வந்து சேரப்போகின்றது. நம்பிக்கையோடு உறங்கச் செல் மகளே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டன. குழந்தையே, உன் மனதில் இருக்கும் ஆசைகளையும் விருப்பங்களையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல நல்ல விஷயங்களையும் உன் தந்தை நிறைவேற்றி உன் கைகளில் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கவலைகளும் கஷ்டங்களும் சோதனைகளும் அனைத்தையும் உன்னுடைய தந்தை நீக்கப் போகின்றேன். இதுவரை நீ கனவுகளில் கண்ட சந்தோஷமான வாழ்க்கையை இனி நிஜமாக அனுபவிக்கப் போகின்றாய். நீ எதிர்பார்த்த வேலையும் உனக்கான நாளையும் உனக்காக நான் அமைத்துத் தரப்போகின்றேன். இனி நீ சிறப்பாகவும் ஆரோக்கியத்துடனும் அனைத்து செல்வங்களுடனும் சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் வாழப் போகின்றாய். என் குழந்தையே, இதுவரை நீ அனுபவித்து வந்த வேதனைகளையும் நிகழ்வுகளையும் மறந்துவிடு. இனி நீ அனுபவிக்கப் போகும் சந்தோஷமான வாழ்க்கைக்காக உன் தந்தையிடம் நன்றி சொல்லி நிம்மதியாக உறங்கு. என் நினைவுகளுடன் வாழும் உனக்கு இனி நித்தமும் சந்தோஷம்தான். அதற்காகத்தான் உன்னுடைய தந்தை உன்னுடனே இருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லோருக்கும் நல்லதுதான் நினைக்கின்றேன். யாருக்கும் எந்த தீர்வும் செய்யவில்லை. பழி பாவங்களுக்கு அஞ்சி வாழும் எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள்? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது? தவறு செய்பவர்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ்கின்றார்களே, நான் மட்டும் இங்கு கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேனே என்று உன் மனதில் எத்தனை விதமான கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தையும் நான் அறிவேன். குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். எத்தனை சிறப்பாக ஒரு குதிரை வண்டியை இழுத்துச் சென்றாலும் அதற்கு சாட்டையடி விழுகத்தான் செய்யும். அதுபோல அனைவருக்கும் நல்லது நினைக்கும் உனக்கு எத்தனை சிறப்பான மனிதனாக இருந்தாலும் விமர்சனங்களும் வம்பு வார்த்தைகளும் உன்னை நோக்கி விழத்தான் செய்யும். இதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படாதே. இப்பொழுது நீ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அனைத்திற்கும் முடிவு வரப்போகின்றது. காலம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்காது. உன் துன்ப காலத்தை மாற்றி உனக்கான இன்ப காலத்தை உன் தந்தை மாற்றித்தரப் போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் நடக்கப் போகிறது. தைரியமாக இரு. அனைத்தும் நல்லதாக.